அம்மே சரணம், தேவி சரணம். ஸ்ரீ பத்மபுரம் ஸ்ரீ தேவி லலிதாம்பிகா பீட்டம்ங்கிறது இந்த ஸ்தலத்துடைய பேரு. இந்த ஸ்தலம் உருவாகி 27 வருஷம் ஆகுது. இங்க அம்பாளுக்கு கோவிலோ கோபுரமோ கொடிமரமோ கிடையாது. அம்பாள் குடிசையிலிருந்து இங்க அனுகிரகம் பண்றதுதான் ரொம்ப அதிவிசேஷமான ஒரு வைபவம். இங்கே அம்பாள் விளக்கு வெளிச்சத்திலே மக்களுக்கு அனுகிரகம் பண்றா. இங்க பிரார்த்திக்கும் பிரார்த்தனைங்கிறது ரொம்ப சரணாகதியோட அவளை பக்தியோட சரணாகதி அடையும் பொழுது அவங்க கேட்கிற வரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வமா இருக்கிறா. எப்பவுமே ஒரு வார்த்தை உண்டு, திருப்பதிக்கு போனா திருப்பம் வரும்னு வாழ்க்கையில சொல்லுவாங்க. ஆனா பத்மபுரம் லலிதாம்பிகா கோவிலுக்கு வந்தாலும் வாழ்க்கையில திடீர் திருப்பம் எல்லாம் வரும். அவளை வணங்கினாலோ அவ பாதச்சு சரணாகதி அடைஞ்சாலோ நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வம். நிறைய பக்தர்கள் வந்து இங்க பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. எல்லாரும் வந்து அம்பாளை வணங்கி அவ அருளை வாங்கிக்க தேவியுடைய அனுகிரகத்துக்காக மாத்திரமே இந்த இடத்துக்கு வரலாம். வர்றவங்களுக்கு கை மேல பலனுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அம்மே சரணம், தேவி சரணம்.